நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
உங்கள் Vijay திரையில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் இசை ஞானியோடு இணைந்து இயக்குனர் மிஷ்கின் வியக்க வைக்கும் ஓநாயும் ஆட்டுக்குட்டியும்.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்படி பாதியில ஓடி போனா என்ன அர்த்தம்?
நான் என்ன பண்ணேன்?
ஓஹோ, என்ன பண்ணேன்னு கூட உனக்கு ஞாபகம் இல்லைல்ல?
நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல.
இந்த 3 நாளா நீ என்னெல்லாம் பண்ணேன்னு உனக்கு ஞாபகம் இல்ல?
அதெல்லாம்
நேத்து ராத்திரி பேசினதாவது ஞாபகம் இருக்கா இல்லையா? மனசுல நினைச்சத தண்ணி போட்டு சொல்லிட்டா பெரிய இவனா நீ? என்ன பாக்குற? அடுத்தது என்னன்னு யோசிக்க மாட்டியா?
அடுத்தது என்ன?
நான் கேட்டா என்கிட்டே திருப்பி கேக்குறியா? நான் ஏன் உன்னை இவ்வளவு தூரம் துரத்திட்டு வந்தேன்னு தெரியுமா? நானும் என் மனசுல இருக்கிறத உன்கிட்ட சொல்லணும். ஒருவேளை இதான் நம்ம பார்க்குற கடைசி சான்ஸா இருந்தா விட்டுட்டு அதுக்கப்புறமா யோசிக்க கூடாதுல்ல? எனக்கு உன்னை முதல்ல பார்த்தப்போ ரொம்ப பிடிச்சிருந்தது. நீ எவ்வளவோ பிரச்சனை பண்ணப்பெல்லாம் உன் மேல கோபம் வந்துச்சே தவிர வெறுப்பு வரல. அப்பவும் பிடிச்சிருந்தது. இந்த 3 நாள்ல நீ யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த உலகத்துல இருக்கிற எல்லார விடவும் உன்னதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. இது என்ன ஆகும்? இப்படியே முடிஞ்சிருமா? வீட்டுல ஒத்துப்பாங்களா? நீ எவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா இருப்ப? நமக்கு கல்யாணம் நடக்குமா? அதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனா இந்த நிமிஷத்துல உலகத்துல இருக்கிற எல்லார விட உன்னைதான் நான் அதிகமா நேசிக்கிறேன். உன்னை விட வேற யாரோடவும் நான் சந்தோஷமா இருப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை.
நான் சொல்றத சொல்லிட்டேன். இனி நீ என்ன பண்ணுவியோ பண்ணு. இதுக்கு மேல நான் பண்றதுக்கு எதுவும் இல்லை. வரேன்.
மீனாட்சி, மாவாடா, அந்த கடவுள் வந்து தடுத்தாலும் நம்ம கல்யாணம் நடக்கும். இந்த ஜென்மத்துல நீ தாண்டி என் பொண்டாட்டி. இதுல எவன் குறுக்க வந்தாலும் தடுக்க முடியாது.
I love you so much, mom and dad. You are the best couple in the world. <sighs> இந்நேரம் என் தேவதை என்ன பண்ணிட்டு இருப்பாளோ?
இதான் லாஸ்ட். ஒரே ஒரு பாயிண்ட் தான் இருக்கு. நம்ம எல்லாரும் கவனமா விளையாடணும். கண்டிப்பா ஜெயிக்கிறோம். சரியா?
ஓகே.
ஓகேடி.
ஜெயிக்கிறோம்டி.
சங்கி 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 சங்கி. சூப்பரா விளையாடுடி. சீக்கிரம் போ. திவ்யா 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 திவ்யா. ஏய் விடாதடி. அவ்வளவுதானே. எஸ். கபடி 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 கபடி.
ஏய் பகி, ஏய் இந்த பக்கம். ஏய் ஏண்டி?
சாரி.
மச்சி, இவ ஒருத்தி தான். இவளை நம்ம அவுட் பண்ணிட்டோம், அப்புறம் நாம தான் ஊர்லயே கெத்து.
இது வரைக்கும் அவுட் ஆனவங்கள பெரிய விஷயம் கிடையாது. இவள அவுட் ஆக்குறது தான் பெரிய விஷயம். சரியா?
யாருடி
இவளா? ஏன்னா இவ கண்ணிலே கபடி ஆடுவா.
யாரு அவ?
Thanga Meenakshi, Tamil literature second year. Meenakshi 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 கலக்க போறா பாரு. Meenakshi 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 Meenakshi
ஏ
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
உங்கள் Vijay திரையில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் இசை ஞானியோடு இணைந்து இயக்குனர் மிஷ்கின் வியக்க வைக்கும் ஓநாயும் ஆட்டுக்குட்டியும்.
எக்ஸாம்க்கு படிச்சியா? அந்த பழக்கமே இல்லல.
அதெல்லாம் நம்ம வேலை கிடையாது போடி.
ஏய் ஏறா ஏறா ஏறா.
ஏன்டா ஓடி வந்து ஏறுறீங்க? அநியாயம் பண்ணாதீங்கடா.
ஏய், நீ சொல்றதான் கேக்குறேன்னு தெரியுதுல்ல, அப்புறம் என்ன? வழிய விடு, வழிய விடு, போ போ.
இதெல்லாம் தண்ணில.
நான் மாமா எப்படி இருக்கிற?
சொல்லு மாப்ள. நல்லா இருக்கேன்.
என்ன மாமா ஒண்ணுமே பேசாம வர? ஏதாவது பாட்டு பாடலாம்ல?
நீ வேணா பாடு, நான் தாளம் போடுறேன்.
படிச்சிருவோம். ஆடி போனா அவனி அவ அல மயக்கும் தாவணி மாமா, ரெட் கலர் தாவணி மாமா. நான் மாமா ஆடி போன அவனி அவ எல்லோ கலர் தாவணி. ஏ மாமா ஒரே மாமா.
ஏய், அவங்க நம்மள தாண்டி கிண்டல் பண்றாங்க.
இதுல உனக்கு பெருமை வேறயா? பேசாம வா.
மாமா, அடுத்த மாசம் முத்தாலம்மன் கோயில் திருவிழா வருதுல்ல?
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
கபடி மேட்ச் இருக்கு மாமா.
சரி.
ஒரு ஆளு கம்மியாகுது.
அப்படியா?
அதான் என்கிட்ட சூப்பர் பிளேயர் இருக்குது.
என்ன மச்சான் சொல்ற?
இறங்கிருவோமா?
சூப்பர் மச்சான், ஜெயிக்கிற காசு 10,000 அவங்களுக்கே கொடுத்துருவோம்.
ரொம்ப ஓவரா பேசுறாங்கடி.
கண்டுக்காத.
10,000 என்னம்மா 10,000? 2 நாள் நம்ம கூட பிராக்டிஸ் மேட்ச் ஆட சொல்லு. எக்ஸ்ட்ரா 10,000 சேர்த்து கொடுத்துட்டு போக போறோம்.
என்ன மச்சான் கோவமா இருக்க மாதிரி தெரியுது? வேணா கேட்டு பாரு மச்சி, பேரம் முடிச்சா ஓகே
ராஸ்கல்.
அப்படிங்கிற.
ஆ
ஹலோ, ஏய் ஒன்னதான். ஹலோ,
ஏய், செருப்பு பிஞ்சிடும் ராஸ்கல், கிட்ட வந்தனா.
ஐ மாமா, என்ன மாமா இதெல்லாம் பார்த்து பயந்துருமா என்ன?
ஆ ஆ.
அடி டே மாமா, கிழிச்சிட்டாடா.
ஏய்
ஏய் வாடா வா, நீயும் வா. என்ன கபடி விளையாடணுமா? உன் ஊர் முன்னாடி சேலை பூவெல்லாம் வச்சுக்கிட்டு வா. அப்படியே உங்க அம்மா அக்கா தங்கச்சி எல்லாரையும் கூட்டிட்டு வா, சேர்ந்து ஆடலாம். என்ன பாக்குற? வாடா வாடா. சும்மா ரெடி.
மீனாட்சி சும்மா
நல்லா நாக்க புடுங்குற மாதிரி கேளுமா.
ஏய் இறங்குடா கீழ, இறங்குடா கீழ, எல்லாரும் சொல்லுங்கப்பா. கீழ இறங்குடா, கீழ இறங்குடா.
ஏய் மச்சான் போயிடலாம்.
இறங்குடா, இறங்குடா.
டேய்
ஏய் காலி பண்ற.
பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட என்னடா பேச்சு? இறங்குடா கீழ, இறங்கு.
ஏய் ஏய் என்னடா கூட்டம் போடுறீங்களா?
கலாட்டா பண்றதுக்கு. ஏய் போடா போடா.
ஏய்
உட்காருன்னு சொல்றேன்ல, உட்காரு. இப்ப என்னடி பண்றது?
கவலைப்படாத, ஒண்ணும் ஆகாது. எதுக்கு காம்பஸ் வச்சிருந்தேன்னு ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தியே, தோ இதுக்குதான்.
ம் ம்
ஏய் ஏய் நிறுத்து, ஏய்
ஏய் ஏய் நிப்பாட்றா.
ஏய் ஏய் நிப்பாடா.
ஏய் வண்டி உடைச்சிருவேன்.
ஏய்
ஏய் நிப்பாட்றா சொல்றேன்ல.
சொல்றேன்ல, ஏய் நிறுத்து, ஏய்
ஏய் நிப்பாட்றா.
ஆ
ஏய் நிறுத்துறாங்க. அதே நிறுத்து.
ஐயோ போச்சு.
ஏய் வண்டி நிப்பாட்ட சொன்னா நிப்பாட்ட மாட்டியா?
உள்ள போங்கடா, போய் தேடுங்க, யாருன்னு பாருங்கடா.
வாடா.
ஏய், எப்படி என் மாப்பிள்ளை கீழே கீரல போட்டது?
பிரச்சனை பண்ண பொண்ணை தூக்கிட்டு போயிட்டே இருப்போம், புரியுதா? அமைதியா இருக்கணும்.
எவடா அவ? ஆ சொல்டா.
இவதான் மச்சான்.
இப்ப என்ன?
Soap கலர் தாவணி.
ஏய் என்ன தென விடுந்த மாப்பிள்ளை கீழே கீரை போட்டு உட்காந்துருப்ப. மாப்பிள்ளை இங்கிட்டு வா.
ஆ
ஐயோ
என்னடா
ஏய் அவ கலர் குடிச்சி தமிழோட பொண்ணுடா. வாங்கடா, யார்டா பேச பாருங்க தெரியுமாடா, வாங்கடா.
என்னடா சொல்ற?
நான் சொல்றதை கேளுங்கடா, வாங்கடா. அம்மா தங்கச்சி, அப்பாவோட ஏதோ சொல்லிடாதம்மா, பசங்க தெரியாம பண்ணிட்டாங்கம்மா, மன்னிச்சிடுமா, பாய்மா. கண்டக்டர், தங்கச்சி ஆடாமா சேவை கூட்டு போன, புரியுதா? பத்தாமா, பாய்மா.
ம்.
எங்க அப்பா யாருன்னு தெரிஞ்சதும் ஓடியே போயிட்டானுங்க.
ஏ மீனாட்சி, நீ இப்ப எப்படி போவ?
அப்பா வரேன்னு சொன்னாங்க, கிளம்ப லேட் ஆயிடுச்சு போல. நீ வேணா போ, நான் வெயிட் பண்ணி போய்க்கிறேன்.
இல்ல இல்ல, அப்பா வர வரையும் நானும் வெயிட் பண்றேன். அப்புறம் போன பசங்க திருப்பி வந்துட்டாங்கன்னா எனக்கு பயமா இருக்குடி. என்னடி சிரிக்கிற?
அவனுங்க இறங்கி போகல, ஓடி போனானுங்க. அவனுங்க ஊர்லயே அவனுங்களால ஒண்ணும் பண்ண முடியல, இதுல தைரியமா இங்க வர போறானுங்களாக்கும். நடக்கிறத பேசுமா.
ஆனாலும் எதுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும்.
ஆமாமா, இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவனுங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன், உனக்கு எல்லாமே விளையாட்டுத்தனமா போயிடுச்சுல? ம்.
மீனாட்சி, சாரிடா, வந்து ரொம்ப நேரம் ஆச்சா? வீட்டுக்கு முக்கியமான ஒருத்தர் வந்திருந்தாரு, அதான் சட்டுன்னு கிளம்ப முடியாம போச்சு.
இப்ப நீங்க ஏன் லேட்டா வந்தீங்கன்னு நான் கேட்டேனா?
இல்ல
கோவப்பட்டேனா?
இல்லடா, சாரி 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 சாரிடா.
அப்புறம் ஏன் சாரி சொன்னீங்க? அது
என்னம்மா ரேவதி, சௌக்கியமா இருக்கியா?
ஆ, நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க?
நான் நல்லா இருக்கேன்ப்பா. வீட்டில் அம்மாலாம் சௌக்கியமா?
ம்.
சரிம்மா, போலாமா?
அப்பா, இன்னைக்கு பஸ்ல ஒரு விஷயம்பா.
என்னம்மா
ஏ மீனாட்சி, வேண்டாம் வேண்டாம் ப்ளீஸ்.
என்னம்மா ரேவதி, என்னாச்சு?
ஆ, ஒன்றும் இல்லைப்பா, சும்மா சின்ன விஷயம்தான்.
சின்ன விஷயம் தானே, அப்பாவும் தெரிஞ்சுக்கிறேன். சொல்லு மீனாட்சி.
இன்னைக்கு பஸ்ல ஒரு சின்ன பிரச்சனைப்பா. பஸ்ல ஏறினதுல இருந்து 2-3 பசங்க கிண்டல் பண்ணிக்கிட்டே வந்தானுங்க. முதல்ல ஜாடமாடே பேசினவனுங்க, அப்புறம் நேரடியா என்னையும் ரேவதியும் பத்தியும் பேசினானுங்க.
எந்த ஊருக்காரன்டா சொல்லுடா, அப்பா வகுந்துறேன் வகுந்து.
அப்பா சொல்றத கொஞ்சம் முழுசா கேளுங்க. தப்புன்னு தோணுச்சுன்னா தட்டி கேட்க தயங்க கூடாதுன்னு நீங்க சொல்லுவீங்கல்ல. நான் எந்திரிச்சு அவங்கள 4 வார்த்தை நல்லா நாக்க புடுங்குற மாதிரி கேட்டேன். உடனே அவனுங்க ரோஷப்பட்டு உன்னை என்ன பண்றேன் பாருன்னு இன்னும் 2-3 பேருக்கு போன் பண்ணி உடனே பஸ்ஸுக்கு வர சொன்னானுங்க.
அப்புறம்
அப்புறம் என்ன, அவனுங்களும் பஸ்ஸ வழி மறிச்சு ஏறினானுங்க. அப்ப ஒரு விஷயம் நடந்துச்சு பாருங்க.
என்னம்மா?
கோவமா வண்டியில ஏறினவனுங்க என்ன பார்த்ததும், டேய் அந்த பொண்ணுகிட்டயே பிரச்சனை பண்ணேன்னு கேட்டானுங்க. வர சொன்னவங்களும் ஆமான்னு சொன்னானுங்க. அப்புறம் அப்பா நீங்க அவசரப்படாதீங்க, நான் சொல்றேன்.
மீனாட்சி சீக்கிரம் சொல்லுமா. சரி சரி சொல்லு.
என்கிட்டதான் பிரச்சனை பண்ணோன்னு இவனுங்க சொன்னதும், ஐயோ இவ கல்லிடக்குறிச்சி தமிழோட பொண்ணுடா, வில்லங்கத்தை விலைக்கு வாங்கினதும் இல்லாம ஏண்டா எங்களையும் வர சொன்னீங்கன்னு சொல்லி ஓடுற பஸ்ல இருந்து குதிச்சு எல்லாரும் திசைக்கு ஒரு பக்கமா ஓடிட்டானுங்க.
அப்படிலாம் ஒன்றும் இருக்காதம்மா. என்ன நினைச்சலாம் ஓடி இருக்க மாட்டாங்க. ரேவதி அப்பா போலீஸ்ல, அவருக்கு பயந்து ஓடி இருப்பானுங்க.
ஐயோ அப்படிலாம் இல்லப்பா, உங்க பேர் சொன்னதுக்கு அப்புறமா தான் ஓடி போனாங்க.
ம், அப்படியா சொல்றீங்க?
ம்,
ஆமாப்பா.
ஊர்ல ஒரு பிரச்சனைனாவே நீங்க தட்டி கேப்பீங்க. உங்க பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க சும்மா விட்டுருவீங்களா என்ன? அதான் தெரிச்சு ஓடிட்டானுங்க.
சரிடா போலாமா?
ம்,
ரேவதி போயிட்டு வரோம்.
சரிப்பா, அப்ப நானும் கிளம்புறேன்.
சரிம்மா,
வரேன் மீனாட்சி.
பாத்து போ.
ம் ம் சரி, பாய் பாய்ப்பா.
ம், போயிட்டு வா.
பார்த்து போம்மா.
ம்.
போலாமா?
ம், போலாம்ப்பா.
ம். ஏண்டா உன்னை பார்த்ததும் ஓடுனாங்களா?
சச்சே இல்லப்பா, நான் உங்க பொண்ணுன்னு தெரிஞ்ச உடனே ஓடிட்டானுங்க.
என்ன சொல்லிட்டு ஓடுனாங்க?
டேய், இவ கல்லிடக்குறிச்சி தமிழோட பொண்ணுடா, ஓடுங்கடா ஓடுங்கடான்னு முகத்தை மறைச்சுக்கிட்டு ஓடிட்டானுங்க. அப்பா, அவனுங்க அப்படி சொல்லிட்டு ஓடும்போது எனக்கு எவ்வளவு பெருமையா இருந்துச்சு தெரியுமா?
என்னடா?
ஹீரோப்பா நீங்க.
ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய், அன்பெனும் குடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய். இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள் எதுவும் தேவையில்லை. சிறு புல்லில் உறங்கும் பனியில் தெரியும் மலையின் அழகோ தாங்கவில்லை. உந்தன் கைகள் பிடித்து போகும் வழி அது போதவில்லை, இன்னும் வேண்டுமடி. இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
உங்கள் Vijay திரையில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் இசை ஞானியோடு இணைந்து இயக்குனர் மிஷ்கின் வியக்க வைக்கும் ஓநாயும் ஆட்டுக்குட்டியும்.
டேய் வைத்தி, சீக்கிரம் வாடா.
ம்,
தாத்தா எப்படி இருக்கீங்க?
வாமா மீனாட்சி, வா வா வா.
எப்படி இருக்கீங்கன்னு கேட்டேன்.
மீனாட்சி, நேக்கு என்னம்மா இந்த கோவிலே கதின்னு கிடக்கிறேன்.
ம்,
இன்னும் 2 வருஷமோ 3 வருஷமோ அப்படியே காலத்தை தள்ளிட வேண்டியது தானம்மா.
தாத்தா அப்படிலாம் சொல்ல முடியாது. நாளைக்கே எனக்கு கல்யாணம் ஆகி குழந்தையெல்லாம் பிறந்த அப்புறம் எங்களை எப்படி ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டீங்களோ அதே மாதிரி அவங்களையும் கொண்டு போய் விடணும், சரியா?
<laughs> அதுக்கு என்னப்பா, அப்படியே செஞ்சுட்டா போச்சு.
என்னங்கய்யா, பசங்க வந்த சந்தோஷத்துல என்ன மறந்துட்டீங்களா?
உங்களை மறப்பேனம்மா. இந்த கட்டையில உயிர் இருக்கிற வரைக்கும் உங்க குடும்பத்துல யாரையும் மறக்க முடியாதுமா. இந்தாம்மா, தீர்க்க சுமங்கலி பவா.
ம்
ஈஸ்வரா, இந்த பிள்ளைங்களை காப்பாத்துப்பா.
ம்.
தாத்தா, இதை செலவுக்கு வச்சுக்கோங்க.
அந்த காலத்துல உங்க தாத்தா ஏன் செலவுக்கு காசு கொடுத்தார். இப்ப அவர் பேரன், நீ இன்னைக்கு ஏன் செலவுக்கு காசு கொடுக்குற. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ம்,
தாத்தா, இந்த காசை தப்பாலாம் செலவு பண்ணக்கூடாது.
ஆ இல்லம்மா இல்லம்மா, அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்.
சரிங்கய்யா, நாங்க வரோம்.
ஆ, போயிட்டு வாங்கம்மா.
ம்.
வரேன் தாத்தா.
வாங்க.
அந்த தேங்காய் எப்படி குடுமா?
டேய், இன்னும் உனக்கு இந்த பழக்கம் போலையா?
அப்படி இல்ல, குடு. ம்.
டேய், ஊர்ல எல்லார் தலையும் உடைக்கிற ஒரு தேங்காய் உடைக்க முடியலையா உன்னால?
ஆ ம்.
அம்மா, அந்த தாத்தாவுக்கு நம்ம குடும்பத்து மேல எவ்வளவு பாசம் இல்ல?
ம். ஆமா மீனா.
ஆனா அவருக்கு இருக்கிற பாசம் கூட அம்மா உன் அப்பா அம்மாவுக்கு யார் மேலேயும் இல்லையம்மா. எல்லாம் நாங்கள் பிறந்த நேரம். என்ன இல்லைங்கிறியா? இத்தனை வருஷத்துல நாமெல்லாம் இருக்கோமா செத்தோமானா அது வந்து பார்த்தாங்களா?
அண்ணே சும்மா இருண்ணே, ஏன் தேவையில்லாம ஏதேதோ பேசி அம்மா மனசை கஷ்டப்படுத்துற?
அடப்பொடி. இல்லை மீனாட்சி, நான் கேட்டதுக்கு பதில் சொல்ல சொல்லு. இல்லைன்னா அவங்க அப்பா அம்மாவுக்கு யார் மேலேயும் பாசம் இல்லைன்னு ஒத்துக்க சொல்லு.
என்ன பேசுற வைத்தி? சொந்த பேரன் பேத்தி மேல தாத்தா பாட்டிக்கு எப்படி பாசம் இல்லாம போயிடும்?
அம்மா, அண்ணன் கேக்குறதுல என்ன தப்பு இருக்கு?
ம்
அப்படி பாசம் இருந்திருந்தா இத்தனை வருஷத்துல எங்களை விடு, அட்லீஸ்ட் உன்னை பார்க்கவாது வந்திருக்கலாம்ல.
வந்திருக்காங்க.
என்ன சொல்ற?
என்ன மட்டும் இல்ல, உங்க ரெண்டு பேரையும் பாக்கறதுக்காக அவங்க கனடால இருந்து இங்க வந்திருக்காங்க. போன வாரம் நான் சென்னை போயிருந்தேன்ல, அங்க உங்க தாத்தா பாட்டிய பார்த்தேன். அவங்க ரெண்டு பேரும் உங்களை பாக்கறதுக்கு துடியா துடிச்சிட்டு இருக்காங்க.
இத்தனை வருஷம் இல்லாத பாசம் இப்ப மட்டும் என்னம்மா புதுசா வந்திருக்கு? அவங்கள திரும்ப கனடாக்கே போ சொல்லு.
ம் ம் சரியா சொன்ன மீனாட்சி. எங்களுக்கு தாத்தான்றது ஒரே ஒருத்தர் தான். அவர் வைத்தியநாதன் தாத்தா மட்டும்தான், வேற யாரும் கிடையாது.
தயவு செஞ்சு நான் சொல்றத ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிறீங்களா?
என்ன சொல்ல போறீங்க?
ஏன் நல்லதுக்காகத்தான் உங்க தாத்தா பாட்டி இத்தனை வருஷமா நம்ம எல்லார் கூடயும் பேசாம இருந்திருக்காங்க. எங்க அவங்க என் கூட பேசுனா உங்க அப்பா என் மேல கோவப்படுவாரோன்னு தான் அவங்களும் இத்தனை வருஷமா எல்லா பாசத்தையும் மனசுக்குள்ள வச்சு பூட்டி வச்சிருக்காங்க. உங்க அப்பாவுக்கும் என் தம்பிக்கும் நடக்கிற பிரச்சனையில அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? இல்ல நானும் உங்க அத்தை மீனாட்சியும் தான் என்ன பாவம் பண்ணோம்? நாங்க இத்தனை வருஷமா வந்து எங்க பேரன் பேத்திய பார்க்காம இருந்ததுக்கு அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டோன்னு சொல்லுமான்னு சொன்னாங்க. எங்களை மன்னிச்சு எங்களை வந்து பார்க்க சொல்லுமான்னு சொன்னாங்க. நான் சொல்லிட்டேன், இனி உங்க இஷ்டம். அவங்கள வந்து பார்த்தாலும் சரி, இல்ல மத்தவங்கள மாதிரி வீம்பு பிடிச்சாலும் சரி.
போ.
அம்மா, நாங்க வரோம்மா. எங்களுக்கும் எங்க தாத்தா பாட்டிய பார்க்கணும் போல இருக்கு. நீ அழாத.
என் செல்லம் மீனாட்சினா மீனாட்சி தான். ஏண்டா வைத்தி, நீயும் வர இல்லடா?
ம், வரேன்.
ஆனா இந்த விஷயம் உங்க அப்பாக்கு தெரியக்கூடாது.
ம், சரிம்மா.
என் பசங்கன்னா பசங்க தான்.